சூப்பரா பிசில்ல கிளிப்பில்ல
நாயகி தட்டு ஒரு தடவா. அழகான காலு, அற்புதமான காலு, திறமையான காலு கொண்ட தடவா அழகாக அற்புதமாக ஓடக்கூடிய காலு தட்டி விடு, இழுத்து விடு தடவா.
அட்டையன் பதினேழாம் காலை புத்துக்கோயில் சரித்திர நாயகி சரித்திர நாயகி வருகின்ற காலை அட்டையன் பதினேழாம் காலை புத்துக்கோயில் சரித்திரா சரித்திரா நாயகி. அச்சா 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 புத்துக்கோயில் சரித்திர நாயகி ரெடியா?
விடுடா விடுதலவா
முட்டா முட்டா ரைட் ரைட் புத்துக்கோயில் சரித்திர நாயகி
வெள்ள காலை கொண்ட தடவா ஸ்ரீவர்ஷி மகாராணி மகாராணி எட்டு ஒரு தடவா இழுத்து விடு.
அட்டையே நூத்தி இருபத்தி ஆறு நம்பர் காலை ஸ்ரீவர்ஷினி மகா மகா ராணி வருகின்ற காலை அட்டை நூத்தி இருபத்தி ஆறு நம்பர் காலை ஸ்ரீவர்ஷினி மகா மகா ராணி ராணி அம்மா ராணி ஸ்ரீவர்ஷினி மகா ராணி. அழகான காலை, அற்புதமான காலை, திறமையாக ஓடக்கூடிய காலை ஸ்ரீவர்ஷினி மகா மகா ராணி தட்டிவிடு. ரைட் ரைட் ஸ்ரீவர்ஷினி மகாராணி. அட்டாயன் அறுபத்தி நாலாம் காலை வருகின்ற காலை டோக்கன் நம்பர் அறுபத்தி நாலாம் காலை வேட்டியப்பட்டி பக்காசூரா அப்பா கொண்டவா. அட்டையன் அறுபத்தி நாலாம் காலை வருகின்ற காலை டோக்கன் நம்பர் அறுபத்தி நாலாம் காலை வேட்டியப்பட்டி பக்காசூரா பக்கா சோரா தட்டிவிடு. அப்பா ரைட் ரைட் வெற்றிவேல் குருப்ஸ் அடுத்தது வருகின்ற காலை அட்டவன் தொண்ணூத்தி ஏழு நம்பர் காலை பிசிஆர் குரூப்ஸ் வெற்றிவேல் அருந்ததி அருந்ததி ஆச்சா ரெடியா அருந்ததி விடுங்க. லெப்டா ரைட் ரைட் புல்லட் புல்லட் தட்டி விடுதலவா நம்பர் முப்பது தட்டி விடு இழுத்து விடுதலவா. அட்டையான பேப்பர் காலை பாலையா புல்லட் ரைட் சென்றா ரைட் ரைட் பாலையா புல்லட் புல்லட் புல்லட்
போடு கையா, போடு கையா, கொண்டு தலைவா, கொண்டு மனாச்சி பள்ளத்தூர் தங்க மயில, தங்க மயில கொண்டு தலைவா. அழகான ஆளு, அற்புதமான ஆளு, திறமையான ஆளு, வணக்கம் மல்லி ஏழு ஜொலிக்கும் ரோஜா பூசர போடு வருகின்ற ஆளு. திருப்பத்தூர் மாவட்டம் குருசாப்பட்டு அடுத்த பள்ளத்தூர் ஆளு. சென்ற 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 பள்ளத்தூர் தங்க மயிலா
தொண்ணூத்தி ஆறாம் ஆளு சோழரப்பட்டு தங்க ராணி, தங்க ராணி கொண்ட தலைவா. கொண்டமண்டல தசா வெளியூர் தலைவா. கொண்டமண்டல மாடு பொம்மை யாரும் மூஞ்சி கையிட்ட தலைவா. மாடு பொம்மை யாரும் கையிட்டதா. வருகின்ற ஆளு நம்பர் நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆளு திருப்பத்தூர் மாவட்டம் சந்தன மாவட்டம் சோழரப்பட்டு தங்க ராணி, தங்க ராணி. பல ஊர்களே, பல நாடுகளே பரிசுகளை தட்டித்தந்த ஆளு கொண்ட தலைவா கொண்ட நாச்சி ரோஜப்போ போடு, ரோஜப்போ சிறப்போடு எங்கள் ஒட்டூர் வீதியை சிறப்பு செய்ய, அலங்காரம் செய்ய, அன்பு செய்ய வருகின்ற ஆளு, வரப்போகின்ற ஆளு சோழரப்பட்டு தங்க ராணி, தங்க ராணி தட்டி தலைவா. வீட்டுவிடு.
அட்டை எண் நூத்தி தொண்ணூத்தி ஆறு நம்பர் யாரை சோழப்பட்டு தங்க ராணி, தங்க ராணி வருகின்ற காலை அட்டை நூத்தி தொண்ணூத்தி ஆறு நம்பர் யாரை திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை தங்க ராணி, தங்க ராணி. ஆனா கொலை வீடுல ஆளுனா, ஆனா கொலை வீடுல யாரும் நிக்காத, கொலை பேர்ல யாரும் நிக்காத, வழிவிடு. நான் ஓட்ட போட்டாது உச்சத்தைங்கிறாங்க. ஆச்சா ஜோலார்பேட்டை தங்க ராணி ரெடியா?
ஊர்களவா வருகின்ற ஆளு நம்பர் நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆளு திருப்பத்தூர் மாவட்டம் மீண்டும் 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 சந்தன மாவட்டம் சோழரப்பட்டு
சூப்பரா அழகா. அஞ்சு மாலை எடுங்க, உள்ளூர் காலை விடு, வேக வேகமா தட்டி போய் பார்க்கலாம்.
ஊர்களவா ஆனா உள்ளூர் மாடு விடுனா விடு போட்ட விடு. ஊர்களவா உள்ளூர் காலை விடு.
உள்ளூர் காலை ரைட்டு ரைட்டு உள்ளூர் மாடு உள்ளூர் மாடு ஓடிய
ரைட் நம்பர் ரைட் தலைவா, ரைட் கோணமலை உஷார் தலைவா. பாரி மாடு வந்து கோணமலை உஷா. அடுத்த மாடு தலைவா பொன்னி அம்மாள், பொண்ணு அம்மாள் எப்படி காலை கொண்ட தலைவா. ஆனா வர்ற மாடு சின்ன மாடு பொன்மலை ஒரு தலைவா, யாரும் கேட்கக்கூடாது. கொண்ட தலைவா நம்பர் பன்னெண்டு நம்பர் ஆளு மீண்டும் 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 கிருஷ்ணகிரி கருப்பு சாமி பதினெட்டாம் படி காவல் தெய்வம் கருப்பு சாமி கொண்ட தலைவா. குரூப்ஸா பொன்னம்மாள், பொன்னம்மாள் எப்படி காலை சின்ன காலை சிறிய காலை விபூதி வாசனையோடு விபூதி சிறப்போடு வருகின்ற ஆளு கிருஷ்ணகிரி கருப்புசாமி குரூப்ஸ் பொன்னம்மாள், பொன்னம்மாள் தட்டிவிடு.
எட்டு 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 கருப்பசாமி விரும்பு
கொண்டம்மாள்
வரலாறு
கொண்ட தலைவா பணமல் வீடு தலைவா தோசை பணமல் வீடு மாடு பொம்மை யாரும் கைவிட்ட தலைவா வருகின்ற ஆளு நம்பர் நூத்தி இருபத்தி நாலு ஆளு ஆயிரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த திருப்பத்தூர் வரலாறு வரலாறு திருப்பத்தூர் மாவட்டத்தில் வளர்ந்து இளம் இளநாயகன் கொண்ட தலைவா அழகான காலு அற்புதமான காலு கொண்ட தலைவா கொண்ட நாச்சி திருப்பத்தூர் வரலாறு வரலாறு நோக்கப்படாத கோடு நோக்கப்பு சிறப்போடு வருகின்ற காலு வர போகின்ற காலு கொண்ட தலைவா திருப்பத்தூர் வரலாறு வரலாறு விட்டு தலைவா விட்டு விடு.
வர மாட்டேங்க கொடமடையில வழிபடுங்கண்ணா, வர மாட்டேங்க கொடமடையில வழிபடு. அட்டை நூத்தி இருபத்தி ரெண்டு நம்பர் திருப்பத்தூர் வரலாறு வரலாறு இந்த வீதிக்கு இந்த தெருவுக்கு வரலாறு. அட்டை நூத்தி இருபத்தி ரெண்டு நம்பர் திருப்பத்தூர் வரலாறு. ரைட்டு திருப்பத்தூர் வரலாறு.
வருகின்ற நாள் நம்பர் நாற்பது நம்பர் ஆளு கொண்டு தலைவா கொண்டு வந்தாச்சு நம்பர் நாற்பது கொண்டு வ தலைவா கொண்டு வ நண்பா நம்பர் நாற்பது நம்பர் ஆளு கொண்டு வ தலைவா எங்கள் ஓட்டூர் வீதியை சிறப்பு செய்து வருகின்ற ஆளுகாக வர போகின்ற ஆளு நம்பர் நாற்பது நம்பர் ஆளு கொண்டு வ தலைவா கொண்டு வந்தாச்சு டோக்கன் நம்பர் நாற்பது நம்பர் ஆளு கொண்டு வ தலைவா தட்டி விடு இழுத்து விடு தலைவா.
அட்டை நாற்பது நம்பர் காலை அச்சா ரெடியா போங்க புஷ்பா என் மலை பேரியமான புஷ்பா ரெடியா. அட்டை நாற்பது நம்பர் காலை அச்சா டோக்கன் நம்பர் நாற்பது. ஆமா ஏ அப்பா இல்லப்பா டோக்கன் நம்பர் நாற்பது நம்பர் காலை ரைட்டு ரைட்டு
நம்பர் பத்தாம் ஆளு கீழ்வாசம்பட்டி கேட்டு மீண்டும் ராஜா கொண்டு தலைவா கொண்டு வந்தாச்சு அழகான ஆளு அற்புதமான ஆளு கொண்ட தலைவா கீழ்வாசம்பட்டி கேட்டு ராஜா ராஜா கட்டி விடு தலைவா இழுத்து விடு.
அச்சனா அட்டை பத்தொன்பது நம்பர் காலை கேள் மொத்தமட்டி ஏகே ராஜா ஏகே ராஜா வருகிற காலை அட்டை பத்தொன்பது நம்பர் காலை கேள் வருஷப்பட்டி ஏகே அப்பா எட்டா எட்டா எட்டு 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 கேள் வருஷப்பட்டி ஏகே ராஜா.
சிறிய காலு அழகான காலு கொண்ட தலைவா நம்பர் எண்பத்தி நான்கு ஆளு மீண்டும் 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 திருப்பத்தூர் ஜூனியர் அமுல் வேபு அமுல் வேபு உங்க ஒட்டூர் வீதியை சிறப்பு அலங்காரம் செய்ய அற்பு செய்ய தட்டி விடுதலைவா திருப்பத்தி அமுல் பேபி அமுல் பேபி தட்டி விடுதலைவா இழுத்து விடு.
அப்பா, ரைட்டு, சென்றா, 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 திருப்பத்தூர் அமுல் பேபி சென்றா.
அட்டை அட்டை தலைவா நான் அட்டை நம்பர் தொண்ணூத்தி மூணாவது ஆளு மணியாண்டப்பள்ளி கரிகால சோழன் குரூப் சிலுக்கு சிலுக்கு ராணி கொண்ட தலைவா கொண்டு மண்ணாச்சு. நம்பர் தொண்ணூத்தி மூணாவது ஆளு மணியாண்டப்பள்ளி கரிகால சோழன் குரூப் சிலுக்கு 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 ராணி கொண்ட தலைவா கொண்டு மண்ணாச்சு. அழகான காலை அற்புதமான காலை சின்ன காலை கொண்ட தலைவா நம்பர் தொண்ணூத்தி மூணாவது ஆளு மணியாண்டப்பள்ளி மீண்டும் மீண்டும் கரிகால சோழன் குரூப் சிலுக்கு ராணி சிலுக்கு ராணி கொண்ட தலைவா கொண்ட நச்சு தட்டி விடு இழுத்து விடு தலைவா.
ஒரு ஒரு போட்டா போடு போடு புஷ்பம் தலைவா. அட்டையன் தொண்ணூத்தி மூணு நம்பர் யாரு? மணியண்டப்பள்ளி கரிகால சோழன் குரூப் சிலுக்கு ராணி சிலுக்கு ராணி. அப்பா ரைட்டு ரைட்டு. அஞ்சு செகண்ட் அறுபத்தோரு பாலகிரி மைனா மைனா குருப்பு அழகி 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 காலை அழகான காலை அற்புதமான காலை பெருமையாக ஓடவரி காலை பாலகிரி மைனா மைனா அழகி
தட்டிவிடு. வருகின்ற ஆளு நம்பர் ரெண்டாம் ஆளு மீண்டும் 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 பாலகிரி மைனா மைனா குரூப் அழகி அழகி கொண்ட தலைவா கொண்ட நச்சு அழகான காலை அற்புதமான காலை கட்டாயம் தட்டு விட்டது இரண்டு ஆளு கொண்ட தலைவா தட்டி விடு. ஆனா ஒடுனா உடுதலைவா
நான் உடுப்பா ஆச்சா போட்டா பேசுற காலையில் லேட் பண்ணாத. பாலகிரி மைனா அழகி எடுங்க. பாலகிரி மைனா அழகி left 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 left. Palagiri மைனா அழகி. தங்கராணி விருத்து தங்க ராஜா இரவுக்கு புதுசு கண்ணா புதுசு. தங்கராணி விருத்து தங்க ராஜா புதுசு கண்ணா புதுசு. இரவுக்கு வீதிக்கு புதுசு வருது. மணிமணில மணிவிடு.
வருகின்ற வேலை நம்பர் நானூத்தி பதினொன்று ஆளு மீண்டும் மீண்டும் தங்கராணி குரூப் தங்க ராஜா தங்க ராஜா கொண்ட தலைவா நம்பர் நானூத்தி பதினொன்று ஆளு கொண்ட தலைவா மீண்டும் மீண்டும் தங்க ராஜா தங்க ராஜா கொண்ட தலைவா அழகான காலை அற்புதமான காலை சின்ன காலை சிறிய காலை கொண்ட தலைவா கொண்ட நச்சு தட்டி விடு.
Left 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 left.
பொதுக்கு பொதுக்கு லெப்ட் புடி புடி அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் ஜூனியர் தமிழ்நாடு போலீஸ் கொண்ட தலைவா அழகான காலை அற்புதமான காலை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மிரட்டல் நாயகன் கொண்ட தலைவா Achamangalam Tamil Nadu police groups junior தட்டு தலைவா இழுத்து விடு.
அட்டை எழுநூத்தி எழுபத்தி ஒன்பதாம் காலை Achamangalam Tamil Nadu police junior Tamil Nadu police அட்டை எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாம் மரியாதை பன்னிரண்டு காலை நூத்தி எழுபத்தி எழுபத்தி ஒன்பதாம் மரியாதை. அப்பா ரைட்டு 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 அச்சமங்கலம் ஜூனியர் தமிழ்நாடு போலீஸ்.
கொல்லாதவா கொல்லாதவா ஆனா குச்சியில யாரும் அடிக்காதனா, குச்சியில யாரும் அடிக்காத. பணம் தெரியுமா? வருகின்ற ஆளு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மேட்டல் நாயகன் அதிரடி பேசுவர் பேச்சு பெற்றா சாம்பல் பள்ளம் கொல்லாதவா கொல்லாதவா ஒன்றை தலைவா ரெண்டு மனாச்சி அருமை அண்ணா முருகன் அண்ணாவுடைய ஆளு ஒன்றை தலைவா ஒன்றை மனாச்சி சாம்பல் பள்ளம் கொல்லாதவா கொல்லாதவா. பல பரிசு பட்டு சென்ற ஆளு கட்டாயம் பட்டு விட்டது இளமுறை ஆளு ஒன்றை தலைவா சாம்பல் பள்ளம் பைபாஸ் கொல்லாதவா பட்டு விடு.
அட்டை எழுபத்தி எட்டாம் நம்பர் காலை சாம்பல் பள்ளம் பைபாஸ். கொல்லாதவா கொல்லாதவா ஆனா கொடமண்டல வழிபட்டுருங்களா? கொல்லாதவா கொடமண்டல வழிபட்டு கை கால் யாரும் ஆட்டாங்க, கை கால் யாரும் ஆட்டாங்க. ஆச்சா டிசம்பர் தலைவா அட்டை எழுபத்தி எட்டாம் நம்பர் காலை சாம்பல் பள்ளம் பைபாஸ் பைபாஸ் பொல்லாதவா பொல்லாதவா தட்டுவிடு.
உறுதலவா வருகிற ஆளு நம்பர் ஐந்து நம்பர் ஆளு சாம்பல் பள்ளம்.
எஸ் என் வி தங்க மகள் வெற்றி தலைவா இழுத்து விடு.
அட்டை நூத்தி நாற்பத்தி நாலு மரியாதை எஸ் என் வி தங்க மகள ரைட்டு ரைட்டு எஸ் என் வி தங்க மகள் ரைட்டு.
உடுதலவ உள்ளூர் மாடு சென்றா சென்றா உள்ளூர் மாடு சென்றா சென்றா உள்ளூர் மாடு. செங்கலாபுரம் முத்து மாரி அம்மா முத்து மாரி அம்மா கொண்ட தலைவா கொண்ட வனாச்சி டோக்கன் நம்பர் எழுபத்தி அஞ்சாம் ஆளு செங்கலாபுரம் மீண்டும் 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 முத்து மாரி மகா மாரி கொண்ட தலைவா கொண்டு வனாச்சி அழகான வாழு அற்புதமான வாழு கட்டி ஒரு தலைவா செங்கலாபுரம் முத்து மாரி முத்து மாரி கட்டி ஒரு தலைவா முடித்துவிடு.
Left left Samaladapuram Muthu Mari left sir left sir.
தட்டு விடலாமா? தட்டு என்னாச்சு? இழுத்து விடு.
அட்டையோட தெய்வ தமிழ் அவர்களை கோத்துக்குட்லப்பள்ளி கண்ணழகி வருகின்ற காலை அட்டையோட தெய்வ தமிழ் அவர்களை கோத்துக்குட்லப்பள்ளி கண்ணழகி. அப்பா ரைட்டு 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 கோத்துக்குட்லப்பள்ளி கண்ணழகி.
அத்தா ஏமலத்தா கொண்டு தலைவா கொண்டு வந்தாச்சு. டோக்கன் நம்பர் ஒன்பதாம் ஆளு சின்ன கொத்து பஜரங்கி குரூப்ஸ் ஏமலத்தா ஏமலத்தா கொண்டு தலைவா கொண்டு வந்தாச்சு. அழகான காடு, அற்புதமான காடு, திறமையான காடு கொண்டு தலைவா கொண்டு வந்தாச்சு. இழுத்து விடு. தட்டு ஒரு தலைவா.
அண்ணா கொடமண்டல வழி விடுங்கண்ணா, கொடமண்டல வழி விடுங்க. கொடமண்டல ஏய் கொடமண்டல வழி விடுப்பா. யார் வருதா? ஆ விடுங்க இப்ப இருங்க. சின்ன கொத்து பஜ்ரங்கி குரூப்ஸ் ஏமலத்தா ஏமலத்தா அட்டை பரிகாலை சின்ன கொத்து பஜ்ரங்கி குரூப்ஸ் ஏமலத்தா. ரைட்டு ரைட்டு ரைட்டு.
வெள்ளப்பள்ளி மீண்டும் மீண்டும் சரித்திர நாயகி சரித்திர நாயகி பெற்று விடலாமா? சென்றா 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 அபாரமா அட்டகாசமா பருகுறா வெள்ளப்பள்ளி சரித்திர நாயகி. ஒரு வாரம் நாலு சொல்லு எழுபத்தி ரெண்டு பாய் நாலு சொல்லு எழுபத்தி ரெண்டு பாய். வாழ்த்து தலைவா வாழ்த்துக்கள்.
மாணவர்களா
வருகின்ற ஆளு நம்பர் நூறு நம்பர் ஆளு நாயகத்தை அபாரமா அட்டகாசமா நாலு சுதே எழுபத்தி ஒன்பது பாயிண்ட் நாலு சுதே கொண்டு வந்தனமா அழகான காடு, அற்புதமான காடு, திறமையான காடு, சமரமுத்து கஜா பேல கஜா பேல கொண்டு வந்தனமா. Five point zero five point zero கொண்டு வந்தனமா. அழகான காடு, அற்புதமான காடு, திறமையான காடு, சமரமுத்து கஜா பேல கஜா பேல. ரைட்டு ரைட்டு ரைட்டு.
பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, திறந்து சொல்லவா, அந்த வாலினாவ போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதம் தேடி ஓடி வந்த காலை அல்லவா. கொண்டு வரவா மீண்டும் மீண்டும் சுதந்திர பரமா சென்றா சென்றா எத்தனா.
வருகின்ற நாள் டோக்கன் நம்பர் இருநூத்தி இருபத்தி ஆறாம் நாள் கொண்டு தலைவா சமணமுத்து. மீண்டும் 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 கஜா புயல கஜா புயல கொண்ட தலைவா அருமை என்னார் சிடி சவுண்ட் சிஸ்டம் ஐயாவுடைய காலை கொண்ட தலைவா அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய காலை சமணமுத்து. வேப்பனப்பள்ளி ஒன்றியம் வேப்பனப்பள்ளி மண்டல தலைவர் ரஃபீக் பாய் ஐயாவுடைய காலை ஜூனியர் ரொனால்டோ ரொனால்டோ ராணி காலை கொண்டு தலைவா கொண்டு மன்னாச்சி வேப்பனப்பள்ளி மண்டல தலைவர் ரஃபீக் பாய் ஐயாவுடைய காலை ஜூனியர் ரொனால்டோ ரொனால்டோ கொண்டு தலைவா அழகான காலை அற்புதமான காலை திறமையான காலை சென்ற வீதியெல்லாம் பல பல பரிசை தட்டி சென்ற காலை கொண்டு தலைவா ரஃபீக் பாய் ஐயாவுடைய காலை.